Three, two.
ஆம், Solvanam வாசகர்களுக்கு இனிய வணக்கம். ஆம், அறிவியல் என்பது எப்போதுமே நம்ம அறிவுக்கும் கற்பனைக்கும் சவால் விடுக்கும் துறை. அறிவியல் மீதான ஆர்வமும் ஆழமான கேள்விகளும் எப்போதும் நம்மிடம் உள்ளது. புதிய கண்டுபிடிப்புகள் தினமும் வெளிவந்தாலும் அவற்றை முறையாக புரிந்து கொள்ள அடிப்படை அறிவியல் கோட்பாடுகளை உள்வாங்கிக் கொள்வது அவசியம். குறிப்பாக குவாண்டம் அறிவியல் நம் வாழ்க்கையை மாற்றியமைக்கும் துறையாக மாறி வருகிறது. இந்த அற்புதமான உலகின் அடிப்படை கோட்பாடுகளின் புரிதல்கள் வலுவாக அமையும் போது நவீன கண்டுபிடிப்புகளின் நுட்பங்களை எளிதாக அணுக முடியும். சொல்வனம் வாசகர்கள் அறிவியல் துறையில் ஆழமான புரிதலை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே இந்த உரையாடலை தொடங்குகிறோம். இன்று நம்முடன் பேராசிரியர் வெங்கட் அவர்கள் இணைந்திருக்கிறார். குவாண்டம் அறிவியல் மற்றும் குவாண்டம் கம்ப்யூட்டிங் மற்றும் குவாண்டம் உலகின் வியக்கத்தகு அம்சங்களை குறித்து தொடர்ந்து நம்மிடம் வெங்கட் உரையாட இருக்கிறார். அவர் ஏற்கனவே குவாண்டம் பற்றி சில ஒரு ஒரு அறிமுக உரையை வந்து கொடுத்திருக்கிறார். அதனான லிங்கையும் நாங்கள் இந்த வீடியோவில் கொடுக்கிறோம். அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் நிறைய உள்ளன. வணக்கம் வெங்கட்.
வணக்கம், வணக்கம் விவேக், வணக்கம் பாலா.
நேராக கேள்வியில போயிடலாம். முதல் கேள்வியை அந்த உரையாடலுக்கு ஒளியை ஏற்றுவது போல் ஒளியிலிருந்து தொடங்குவோம். ஒளி அலையாகவும் துகளாகவும் செயல்படும் என்பது நமக்கு தெரியும். ஆனால் ஒளி அலையாகவே செயல்படும் என்பதை விஞ்ஞானிகள் விஞ்ஞானிகள் முதலில் எப்படி கண்டுபிடித்தார்கள்? அது வெளிப்படையான ஒன்றா இல்லை அதற்கு ஒரு பெரிய கண்டுபிடிப்பு தேவைப்பட்டதா? அதை கொஞ்சம் நீங்கள் விளக்கினால் நன்றாக இருக்கும்.
ஆஹ் ஒளி அப்- ஆஹ் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து ஒருத்தட்ட ஒளிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படிங்கனாக்கா அதை பத்தி அவர் வரையறுக்கிறது வந்து ஒரு அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை வந்து. ஓகே, எல்லாராலையும் அந்த மாதிரி எளிதாக வரையறுக்க முடியாது. ஆஹ் ஒரு விதத்துல சொல்ல போனீங்கன்னாக்க ஆஹ் விஞ்ஞானிகளுக்கு கூட இந்த இந்த வரையறை வந்து அவ்வளவு எளிதாக இருந்தது கிடையாது வந்து. ஆஹ் இதை பத்தி வந்து பல நூற்றாண்டுகளாக அரிஸ்டாட்டில் அந்த காலத்திலேருந்து ஆரம்பிச்சு நிறைய பேர் வந்து நிறைய விவாதங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க, நிறைய வரையறைகளை கொடுத்திருக்காங்க. ஆஹ் ஒரு தெளிவான கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆஹ் ஒரு பிசிக்ஸ் டெஃபினேஷன் அப்படிங்கிறது வந்து ஐசக் நியூட்டன் வந்து எயிட்டீன்த் செஞ்சுரியில் ஆரம்பத்தில் கொடுத்தார். அவர் வந்து ஆப்டிக்ஸ் அப்படின்னு ஒரு புக் எழுதினார் வந்து. ஆஹ் அந்த புக்ல வந்து அதோட வரையறை கொடுத்தார். அப்போ வந்து இவர் என்ன சொன்னார்னாக்கா, ஒளிங்கிறது வந்து இப்போ இந்த லைட் வந்து கார்பசல்ஸ் அப்படிங்கிற பார்ட்டிகிள்ஸால அப்படியே போகுது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எனர்ஜி வந்து ஒரு நீங்க வந்து க- தெரியும் வந்து எந்த ஒரு சக்தியும் வந்து ஒரு துகள் வந்து ஈஸியா உங்களால் அதை உருவகிக்க முடியும். அதை வந்து அந்த மாதிரி தான் நியூட்டனும் உருவகிச்சார் வந்து உருவகிச்சு கார்பசல்ஸ் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை கொடுத்தார் வந்து. அதே சமயத்துல கிட்டத்தட்ட அதே நூற்றாண்டுல இன்னும் சில வருடங்களுக்கு த- பிறகு ஆஹ் டச் விஞ்ஞானி Christiaan Huygens அப்படிங்கிறவர் வந்து இல்லை, இது வந்து ஒளி வந்து ஒரு அலை பண்பு. அலைன்னா என்னன்னாக்கா நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு வந்து சலனமில்லாத ஒரு குளத்துல வந்து ஒரு கல்லை தூக்கி போட்டீங்கன்னாக்க வட்ட வட்டமா வந்து எழும்பும். அது எல்லாருக்குமே தெரியும், அதான் அலைன்னு வந்து.
நான் சொல்றது வந்து இந்த கடல்ல வந்து ஒரு பக்கமா வர்ற அலைகளை பத்தி கிடையாது. ஒரு ஒரு சலனமற்ற குளத்துல வந்து கல்லை தூக்கி போட்டீங்கன்னாக்க சீராக வரக்கூடிய ஒரு அலை, அந்த மாதிரி அந்த மாதிரி அலை அலையாகத்தான் ஒளி செயல்படுகிறது அப்படின்னு சொன்னார். என்ன வித்தியாசம் அப்படின்னாக்க, இந்த அலை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னாக்க அதனுடைய இருக்கக்கூடிய அந்த சடப்பொருள் வந்து நகர்றது கிடையாது. ஆனா சக்தி வந்து மேலுக்கு மேலும் கீழுமாக அலைவதன் மூலம் அதற்கு அது கடத்தப்படும். அது வந்து இந்த மாதிரி ஒரு உருவா கருத்துருவாக்கத்தை தான் அவங்க கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க வந்து. ஆஹ் இது வந்து இது என்ன ஆச்சுன்னாக்கா கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுகளுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்று அப்படின்னு எண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வந்து யங் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு சோதனையை ஒன்று செஞ்சு இதை வந்து ஒளிக்கு வந்து கட்டாயமாக அலைப்பண்பு உண்டு அப்படிங்கிறத வந்து தீர்மானமா அவர் நிர்ம அவர் காட்டினார் வந்து. அந்த அந்த விதி அந்த சோதனைக்கு வந்து Young's double slit-experiment அப்படின்னு பேர். எங்களுடைய இரட்டை பிளவு சோதனை அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். அதை வந்து ஒரு சாதாரணமான ஒரு லைட் சோர்ஸ் இருக்குன்னு வச்சுங்க வந்து வந்து குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுனால வந்து குழப்பம் இல்லாமல் வச்சுக்கிறதுக்காக ஒற்றை வண்ணத்தை கொண்ட மோனோக்ரோமாட்டிக் சோர்ஸ் வந்து நல்ல வண்ணம் இருந்தாக்கா அதில் கலர் இருக்கும், அதுக்கப்புறம் டிஸ்பர்ஷன் அந்த இடத்துக்கெல்லாம் நம்ம போக வேண்டாம். ஒரு ஒரு பச்சையோ ஒரு சிவப்போ ஒற்றை கதிர் வந்து ஒரு வேவ்லெங்த் கொண்ட ஒரு கதிர் ஒன்று தரக்கூடிய ஒரு சோர்ஸ் இருக்கு வந்து. அது வந்து நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு பிளவுகளுக்கு இடையே ஒரு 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 மெட்டல் ஷீட் ஒன்று எடுத்துட்டு ரெண்டு ஸ்லிட் மாதிரி கட் பண்ணிக்கங்க. அதில் வந்து அந்த மாதிரி இதில் வழியாக போகும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து அவர் ஆராய்ஞ்சார் வந்து. என்ன எதிர்பார்ப்பு அப்படின்னாக்க, நியூட்டன் சொன்ன மாதிரி இது கார்பசல்ஸா இருந்தாக்க இந்த ஓட்டை இல்லாத இடத்துல போறதெல்லாம் தடுக்கப்படும் வந்து. ஓட்டை இருக்கிற இடத்துல போறது வந்து அது வழியா நேரா போகும். மறுபக்கம் நீங்க வந்து ஒரு திரையை வச்சு பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு ரெண்டு புள்ளி கிடைக்கும் உங்களுக்கு வந்து, அவ்வளவுதான். இது இதுதான் எதிர்பார்ப்பா இருந்தது வந்து. ஏன்னா அப்போதைக்கு வந்து ஒரு சோதனை முறையில சோதனை முறையிலையும் ஒரு உள்ளுணர்வின் அடிப்படையிலையும் இவங்களால வந்து இந்த கார்பசல்ஸ் அப்படிங்கிறது வந்து மிகவும் எளிதாக உருவாக்க முடிஞ்சது. ஆனா அவங்க பார்த்தது என்ன அப்படின்னாக்க, மறுபுறம் வைக்கப்பட்ட திரையில வந்து பட்டையா ஒளியும் இருளும் கொண்ட தொடர்ச்சியான ஒளியும் இருளும் கொண்ட பட்டைகள் பார்த்தாங்க அவங்க வந்து. இது எப்படி உருவாகுது அப்படிங்கிறத பார்த்து விளக்க போனீங்கன்னாக்க, இந்த ரெண்டு துளை ரெண்டு ஸ்லிட்டு சொன்னேன் இல்லையா நான் வந்து, இந்த ரெண்டு பிளவையும் வந்து ஒரு செகண்டரி சோர்ஸ் ஆஃப் லைட் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கிக்கலாம் வந்து. அது என்னன்னாக்கா, முதல்ல ஒரு லைட் சோர்ஸ் இருக்கு, அந்த ஓட்டையா ஓட்டையில போகும்போது ரெண்டுமே தனித்தனி ரெண்டு சோர்ஸா வந்து இருக்கிறதா பார்க்கலாம் வந்து. அப்படி பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ரெண்டும் இதுல இருந்து போய் ஒன்னோட ஒன்று இன்டர்ஃபரன்ஸ் அப்படிங்கிற சொல்றக்கூடிய ஒரு விளைவு மூலமாக, விளைவு மூலமாக ஒன்றுடன் ஒன்று வினைபுரிகின்றன. அந்த அப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்க, இந்த அலையில இருக்கக்கூடிய முகடு மேல் பகுதி, அதிகமாக சக்தி கொண்ட முகடு பகுதியும் இன்னொரு அலையில இருக்கக்கூடிய முகடு பகுதியும் ரெண்டோட ஒன்று சேரும் பொழுது ரெண்டும் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலா போகும் வந்து. அந்த மாதிரி கூடுதலா போகும்போது உங்களுக்கு வந்து ஒளிப்பட்டை கிடைக்கும் வந்து. ஒரு முகடு வந்து இன்னொரு பள்ளத்தோட வந்து சேரும் பொழுது ஒன்னோட ஒன்று வந்து கேன்சல் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணுமே இல்லாம இருட்டு, இருள் வந்து டார்க்னஸ் கிடைக்கும் உங்களுக்கு வந்து. இந்த மாதிரி உருவம் வந்து அலைப்பண்பு கொண்டுதான் உங்களால எதிரில் இதை வந்து உருவகிக்க முடியும், இதை வந்து இதை வந்து விளக்க முடியும் வந்து. இந்த இடத்துல வந்து ரெண்டு முக்கியமான வந்து அலைப்பண்புக்கே உரித்தான விளைவுகள் இருக்கின்றன. ஒன்று என்னன்னாக்க, இந்த ஸ்லிட்டில் இருக்கக்கூடிய விளிம்புல பட்டு விலகிறது வந்து. ஓகே, அலையா வரும்பொழுது இப்போ நீங்க துகளா வந்தீங்கன்னாக்கா அந்த அந்த துளையில இருக்கிறது நேரா மட்டும்தான் போக முடியும் வந்து. ஆனா அலையா வந்ததுனாக்க அந்த துளையில பட்டு அது வந்து விளிம்புனால விலகக்கூடும். அது வந்து இதுக்கு வந்து டைஃப்ராக்ஷன் அப்படின்னு பேரு, விளிம்பு விளிம்பு விலகல் அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம். அது வந்து அந்த டைஃப்ராக்ஷன்னால அது வந்து விரிஞ்சு, அதான் அதனாலதான் வந்து அது செகண்டரி சோர்ஸா செயல்படுது வந்து. இது வந்து அலைப்பண்புனால மட்டும்தான் சாத்தியம் வந்து. இன்னொன்னு என்னன்னாக்க, இரண்டு முகடுகள் ஒன்று சேர்றது அல்லது ஒரு முகடும் ஒரு தாழ்வும் ஒன்று சேர்றது, இந்த மாதிரி விவகாரங்கள் இந்த இன்டர்ஃபரன்ஸ்ங்கிற அது திரையில ஏற்படக்கூடிய இன்டர்ஃபரன்ஸ் விளைவை வந்து அதையும் ஒளிப்பண்பை வைத்து தான் உங்களால விளக்க முடியும் வந்து. இதனால தீர்மானமா ஒளிக்கு வந்து அலைப்பண்பு உண்டு அப்படிங்கிறது வந்து இந்த Young's double slit experiment நிர் கட்டாயமா காட்டினது, சோதனை ரீதியில காட்டினது. இது இப்படிதான் போயிட்டு இருந்தது. அதனால வந்து நியூட்டன் சொன்ன கார்பசுலர் தியரி வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் அப்படி அதோட பரவ அது அதுக்கு வந்து ஒரு இயற்பியல் ரீதியாக வந்து அதிக விளக்கம் இல்லை வந்து. இப்போ வந்து இப்போதைக்கு வந்து இந்த ஒளிக்கு வேவ் ப்ராப்பர்ட்டி இருக்கு அப்படிங்கிறது வந்து தீர்மானமா இருந்தது கிட்டத்தட்ட இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும். இருபதாம் நூற்றாண்டுல வந்து பார்த்தீங்கன்னாக்க இதை அப்படியே கொஞ்சம் அப்படியே புரட்டி போட்டாங்க எல்லாரும் வந்து. அதை பத்தி பார்க்கலாம்.
நன்றி வெங்கட், மிக அருமையான விளக்கம் டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்டை பற்றி. நீங்கள் வந்து இப்போ சொன்னீங்க, அதாவது துகள் கருத்து வந்து இருபதாம் நூற்றாண்டுலேருந்து ஒரு மாதிரியான ஒரு நான் உங்களோட கான்வர்சேஷனில் புரிஞ்சுக்கிறது வந்து பேக் சீட் எடுத்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்படின்னா அது திரும்பி உயிர் பெற்றதா? அப்படி உயிர் பெற்றதுன்னா ஏன் அப்படின்னு உங்களால் விளக்க முடியுமா?
இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னாக்க இப்போ இந்த இந்த ஒளி ஒளிக்கு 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 வந்து மின்காந்த அலைகள் பண்பு, அதாவது அலை வேவ்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பண்பு மாத்திரம்தான் இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து தீர்மானமாக இருந்தது. ஆனால் என்னன்னாக்க ஒரு ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் அப்படின்னு ஒரு விளைவு உண்டு. அதாவது என்னன்னாக்க ஒரு மெட்டல், ஒரு உலோக பரப்புல வந்து அதிசக்தி கொண்ட மிக வேகமாக வரக்கூடிய எலக்ட்ரானோ ஏதோ வந்து சாரி சாரி அதுலேருந்து ஒளியை பாய்ச்சும் பொழுது அந்த அந்த மெட்டல் பரப்புல வந்து ஒளியை பாய்ச்சும் பொழுது அந்த ஒளி என்ன பண்ணும்னாக்கா அதுல இருக்கக்கூடிய இந்த எலக்ட்ரானை வந்து அதுலேருந்து அப்படியே நாக் அவுட் பண்ணி வெளியில த தள்ளும். அது வந்து வந்து இந்த விளைவு போட்டோ எலக்ட்ரிக் விளைவு, அதாவது போட்டோனால எலக்ட்ரிக் உருவாகிற விளைவு வந்து மின் ஒளி மின் விளைவு அப்படின்னு தமிழ்ல சொல்லலாம் வந்து. இந்த விளைவை வந்து நீங்க வந்து அலைப்பண்பை வச்சு நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. இது வந்து அலையா இருந்ததுனாக்கா எப்படி இருக்குன்னு, துகளா இருந்ததுன்னா தெரியும். நீங்க பில்லியர்ட்ஸ் பால் மாதிரி ஒரு இல்லை கோலி குண்டு மாதிரி ஒரு கோலி குண்டு இன்னொரு கோலி குண்டுல அடிக்கும் போது இன்னொன்று நகர்ந்து போகுது அப்படிங்கிறத வந்து நம்மளால வந்து சாதாரணமாக பார்க்க முடியும். ஆனா அலையில வந்து எப்படி ஒரு அலை வந்து ஒரு பரப்புல மோதும் பொழுது அந்த பரப்புல இருக்கிறத வந்து எப்படி அது தகர்க்கும் அப்படிங்கிறத வந்து எளிதா சொல்ல முடியாம இருந்தது வந்து. அதான் ஒரு ஒரு விதத்துல நீங்க பார்க்கலாம். என்ன இருந்தாலும் வந்து மின்காந்த சக்தி அப்படிங்கிறது உண்டு. அது மின்காந்த அலைகள் தான். அலைகள் எல்லாமே வந்து மின் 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 அலையாகவும் காந்த அதுக்கு வந்து செங்குத்து பரப்புல காந்த அலைகளாகவும் தான் அது போகுது. அது வந்து அதுக்கு ஒரு சக்தி உண்டு. அந்த சக்தியினால வந்து அதுல இருக்கிற எலக்ட்ரான் வெளியில வரும் அப்படிங்கிறத வந்து ஓரளவுக்கு சொல்ல முடியும். ஆனா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன நடந்தது அப்படின்னாக்க, நீங்க வந்து அந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா நிறைய லைட்டை ஒளி ஒளியை பாய்ச்சினீங்கன்னாக்கா நிறைய எலக்ட்ரான் அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க வந்து. அது நடக்கல வந்து. நீங்க எவ்வளவுதான் ஒரு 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 ஊதா க ஊதா வண்ணம் கொண்ட ஒளியை வந்து நீங்க உருவாக்கி அதை வந்து பல மடங்கு சக்தியோட அதுல செலுத்தினா கூட அதுலேருந்து வரக்கூடிய எலக்ட்ரானுடைய எண்ணிக்கையில வந்து அதிக வித்தியாசம் கிடையாது. அதே சமயத்துல வந்து அந்த எலக்ட்ரான் எவ்வளவு வேகமா வெளியில வருது, அதனுடைய திசை வேகத்துல வந்து அதிக வித்தியாசம் கிடையாது. ஆனால் அந்த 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 ஊதா கலருக்கு பக்கத்துல அதே பரப்புல நீங்க வந்து ஒரு பச்சை பச்சையை பரப்பினீங்கன்னாக்க அதுலேருந்து வரக்கூடிய எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவா இருக்கு வந்து. ஸோ இப்போ வந்து என்னன்னாக்கா ஒளியினுடைய அதி அளவை அதிகரிப்பதை விட ஒளியினுடைய அலைநீளத்தை மாத்துறது வந்து கிடைக்கக்கூடிய எலக்ட்ரான்களை வந்து அதிகமாகவோ குறைவாகவோ வருது அப்படின்னு காட்டினாங்க வந்து. இது வந்து நீங்க உங்களால வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. இன்னும் கொஞ்சம் தள்ளி போனீங்கன்னாக்க இதே வந்து சிவப்பு கதிர்களை பயன்படுத்தினீங்கன்னு வச்சுங்க, இந்த சோதனை வந்து பொட்டாசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உலோகத்தினுடைய பரப்பு தனிமத்தினுடைய பரப்புல செஞ்சு பார்த்தாங்க வந்து. அதுல செஞ்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்க ஊதா ஊதாவை பயன்படுத்தும் பொழுது கிட்டத்தட்ட ஆறு six into ten power five metre per செகண்டுக்கு வந்து திசைவேகத்தோட வெளியில வருது வந்து எலக்ட்ரான்ஸ் வந்து. அதே வந்து கிரீன் யூஸ் பண்ணீங்கன்னாக்கா அதுல பாதி three into ten power five metre metre per செகண்ட்ல வெளியில வருது வந்து. ஆனா இதை வந்து இதே இதுல வந்து சிகப்பை நீங்க போட்டீங்கன்னாக்க எவ்வளவு சக்தி வாய்ந்த சிவப்பு கதிரில் நீங்கள போட்டாலும் ஒன்றும் வரதில்லை, அதுல இருந்து வந்து எலக்ட்ரானே வெளியில வரதில்லை. இதை வந்து உங்களால அலைப்பண்பை வச்சு எப்படி இருந்தாலும் விளக்கவே முடியாது உங்களால வந்து வந்து ஸோ இதனால தான் வந்து ஒரு ஒரு கிட்டத்தட்ட என்னன்னாக்க ஒரு அறிவியல்ல வந்து ஒரு குழப்பமான ஒரு நிலை இருந்தது வந்து. இந்த நிலை இருக்கும் பொழுது மாக்ஸ் பிளாங்க் அப்படிங்கிற விஞ்ஞானி, ஜெர்மன் விஞ்ஞானி வந்து என்ன சொன்னார்னாக்க, இந்த ஒளிகள் எல்லாம் வந்து ஒளியினுடைய சக்தி, வெளியில வரக்கூடிய எலக்ட்ரானுடைய சக்தி வந்து ஒளியினுடைய அலைநீளத்திற்கு நேரடி விகிதத்தில் இருக்கு, இ ஈக்குவல்ஸ் ஹெச் நியூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன், ஃபேமஸ் ஈக்குவேஷன் பிசிக்ஸில். அது வந்து இந்த ஹெச்ங்கிறது வந்து பிளாங்க்ஸ் கான்ஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்து பேசிக்கலி என்னன்னாக்கா E is proportional to wave length அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃப்ரீக்வன்சி அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த இது சொன்னார். ஆனால் அவரால் வந்து இது எதனால அப்படிங்கிறத வந்து அவரால் விளக்க முடியல வந்து. இதுக்கப்புறமா ஐன்ஸ்டைன் வந்து நைன்டீன் ஓ ஃபைவ்ல வந்து theory of photo electric effect அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் ஒன்று பப்ளிஷ் பண்ணார் வந்து. ஆக்சுவலாக வந்து நைன்டீன் ஓ ஃபைவ் வந்து அறிவியலில் வந்து, அதாவது ஐன்ஸ்டைனை பொறுத்த வரைக்கும் பெரிய மிராக்கள் உண்டானது. மூன்று பெரிய கண்டுபிடிப்புகளை வந்து அந்த வருஷத்துல அவர் வெளியிட்டார். ஒன்று என்னன்னாக்க இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை சொன்னது, இன்னொன்று வந்து லேசருக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஸ்டிமுலேட்டட் எமிஷன் அப்படிங்கிறத பற்றி சொன்னது. அதை பற்றியெல்லாம் இன்னொரு பின்னாடி பார்க்கலாம் நம்ம, சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. மூணாவதாக என்னன்னாக்க இந்த தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டி, அதோட ஆரம்பத்தை வந்து அவர் துவக்கி வச்சார். வந்து இந்த மூணு உலகத்தையே அசைத்து போட்ட இந்த மூன்று முக்கியமான விளைவுகளில் வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் வெளியிட்டார் அவர் வந்து. அப்போதான் அந்த ஐன்ஸ்டைனோட தியரி தான் வந்து இந்த ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்டை வந்து முழுமையாக அவரால் விவரிக்க முடிஞ்சது வந்து. இதுதான் வந்து இப்போ என்னன்னாக்கா வந்து அவர் என்ன சொன்னார்னாக்கா, மேக்ஸ் பிளாங்க் என்ன சொன்னார்னாக்கா, இந்த சக்தி வந்து தொடர்ச்சியா வெளிவரதில்லை, அது வந்து சின்ன, அது பொதியா, சின்ன சின்ன பொதியா, குவாண்டா அப்படிங்கிற ஒரு பொதிங்க பொதியினால வெளியில வருது அப்படின்னு குவாண்ட் ஐன்ஸ்டைனும் மேக்ஸ் பிளாங்கும் அப்படின்னு சொன்னாங்க வந்து. அது வந்து இந்த இதுக்கு ஒளிக்கு வந்து துகள் பண்பை அளிக்கிறது திருப்பி. அது திருப்பி நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நியூட்டன் சொன்ன மாதிரி கார்பஸ்குலர் மாதிரி கார்பசல்ஸ் அப்படிங்கிறதுக்கு பதிலாக குவாண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசா ஒரு வரையறையை உருவாக்கினாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்போ யங்கோட double slit-experiment அது இன்னும் நடக்குது. இன்னைக்கு இப்போ இன்னைக்கு பண்ணி பார்த்தாலும் உங்களால் செய்ய முடியும். அது வந்து வேவ் ப்ராப்பர்ட்டி ஆஃப் லைட் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு காட்டும். அது மறுபுறத்தில் ஃபோட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட் எடுத்து பார்த்தீங்கன்னாக்க light has I mean like particle property அப்படிங்கிறது வந்து கிளியராக இருக்கும் வந்து. அதனால வந்து நாயகனில் கேட்குற மாதிரி நீங்கள் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு கேட்டாக்க பதில் சொல்ல தெரியாத அளவுக்கு வந்து இது வந்து அலையாகவும் துகளாகவும் ரெண்டுமாக தான் செயல்படுது இது வந்து ஒளிங்கிறது வந்து.
நன்றி நன்றி. மிக அருமையான விளக்கம் வெங்கட். ஆக்சுவலாக சோஃபார் கான்வர்சேஷனில் வந்து அப்போ ஒளிக்கு வந்து துகளும் அலையும் இருக்கிற ஒரு இன்மை பண்பு இருக்குங்கிறத நாங்கள் எடுத்துக்கிறோம். அப்படி என்றால் இப்போ வந்து ஒரு பார்ட்டிக்கிள், துகள்கள் இல்லைன்னா பொதுவாக பருப்பொருள் கொண்டு மேட்ரு வச்சு நம்ம வந்து double slit-experiment சோதனை செய்து பார்த்தா அதோட விளைவு என்ன இருக்கும்னு கொஞ்சம் எங்களுக்கு விளக்க முடியுமா?
ஆ அது அது ஒரு சுவாரஸ்யமான விஷயம்தான். அது வந்து அதுக்கு வந்து அதுக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி இப்போ மேட்டர் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து அது வந்து பார்ட்டிகிள் அப்படிங்கிறது வந்து ஒரு துகள் அப்படிங்கிறது வந்து கிளீனாக தெரிஞ்சது தான். அது வந்து மேட்டருங்கிறது என்னன்னாக்கா இந்த அட்டாமிக், அதாவது இந்த அணுக்களோட உலகில் நம்ம என்ன சொல்லுவோம்னாக்கா அணுக்கள், எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள், நியூட்ரான்கள், இதை தான் மேட்டர் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம வந்து. இந்த நிறைய பேர் வந்து மில்லிகன், ஜே ஜே தாம்சன் இவங்கெல்லாம் வந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டோட இறுதியில வந்து நிறைய சோதனைகள் செய்து இதோடைய பொருண்மைகளெல்லாம் அளந்திருக்காங்க. எலக்ட்ரானுடைய பொருண்மை, மாஸ் வந்து இது புரோட்டானுடைய மாஸ், இதெல்லாம் அளந்திருக்காங்க வந்து. உன்னுடைய உன்னுடைய பொருண்மையை அளக்க முடியும் அப்படின்னாக்க அது கட்டாயமாக வந்து அது சடப்பொருள், அது த துகள் அப்படிங்கிறது வந்து எளிதில் உருவகிக்க முடியும். எப்படி வந்து ஐன்ஸ்டீன் நியூட்டன் சொன்னாரோ ஒளி வந்து, ஆனால் அவரால் வந்து அவர் வந்து ஒரு ஹியூரிஸ்டிக்காக தான் சொன்னார் நியூட்டன் வந்து அது கார்பசல்ஸ்ங்கிறது. ஆனால் இந்த கேஸில் வந்து வெயிட் மெஷர் பண்ணி பார்த்தோம். ஏன்னா ஃபோட்டானுக்கு வெயிட் கிடையாது வந்து, ஒளிக்கு வெயிட் கிடையாது வந்து, இதுக்கு வந்து வெயிட் உண்டு வந்து. வெயிட் இருக்கும்பொழுது அது சடப்பொருள், அது பார்ட்டிக்கிள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கிளீனாக தெரிஞ்சது வந்து. இதுக்கு வேவ் ப்ராப்பர்ட்டி உண்டா அப்படின்னு பார்க்கறதுனாக்க என்ன பண்ணணும்னாக்க இந்த Young's double slit எக்ஸ்பெரிமெண்ட்டை வந்து இந்த சோதனையை வச்சு செஞ்சு பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாங்க வந்து. அப்போ டேவிசன் அண்ட் ஜெர்மர் அப்படிங்கிற ரெண்டு பேர் வந்து அமெரிக்காவில் வந்து பெல் லேப்ஸ் அப்படின்னு நியூ ஜெர்சியில் இருந்தது, மிக புகழ்பெற்ற ஆய்வுக்கூடம் வந்து. அந்த ஆய்வுக்கூடத்தில் இந்த சோதனையை செய்து பார்த்தாங்க. அப்போ என்னன்னாக்கா எலக்ட்ரான்களை உருவாக்கக்கூடிய எலக்ட்ரான் கன் அப்படிங்கிற கருவியை வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க வந்து. அதை வச்சு இதை பண்ண முடியும் அப்படின்னு பண்ணாங்க. அப்படி அதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னாக்க இந்த சோதனையை செய்யறதுக்கு அவருக்கு ஊக்கமா இருந்தது என்ன அப்படின்னாக்க ரெண்டு விஞ்ஞானிகள் ஐரோப்பாலேருந்து, ஒருத்தர் வந்து லூயி டிப்ராயில் அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சு விஞ்ஞானி வந்து, அவர் வந்து எலக்ட்ரானுக்கு வந்து வேவ் ப்ராப்பர்ட்டி ஆஃப் எலக்ட்ரான் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை அவர் முன்வைத்தார். அவர் வந்து தொடர்ச்சியாக அடுத்த ஒரு வருஷம் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளேயே வந்து ஆஸ்திரியன் சயின்டிஸ்ட் எர்வின் ஷ்ரோடிங்கர் அப்படிங்கிறவர் வந்து அந்த அவர் சொன்ன வேவுக்கு வந்து ஈக்குவேஷன் எழுதினார், மேத்மெட்டிக்கல் ஃபார்முலேஷனை கொடுத்தார் அவர் வந்து. இப்போ என்னன்னாக்கா there is a concept, there is a mathematical equation for that வந்து. இது ரெண்டும் அவங்க சொல்லிட்டாங்க. இது ரெண்டும் என்னன்னாக்கா பிசிக்ஸ்ல எப்பொழுதுமே எப்படின்னாக்கா தியரட்டிக்கல் பிசிக்ஸ்ல எப்பொழுதும் எப்படின்னாக்கா எல்லா பிசிக்ஸுமே நீங்க வந்து சோதனையா முதல்ல பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் வந்து அதை ஈக்குவேஷனால வரையறுக்கிறது கிடையாது வந்து. சில சமயத்துல வந்து உள்ளுணர்வின் அடிப்படையில அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா முன்னாடியே முன்மொழிவாங்க, அதை பத்தி ஒரு கருத்துருவாக்கத்தை முன்மொழிவாங்க, அதுக்கு வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் ஈக்குவேஷன்ஸ் அப்படிங்கிறத வந்து டெரைவ் பண்ணுவாங்க வந்து. இது வந்து மற்ற இது எதையுமே வயலேட் பண்ணாம இருந்தது அப்படின்னாக்க ஓரளவுக்கு இது வந்து சரிதான் அப்படிங்கிறது வந்து தீர்மானமா இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா வந்து ஐன்ஸ்டைன் வந்து நைன்டீன் ஓ ஃபைவ்ல வந்து லேசரோடைய ஃபண்டமெண்டல்ஸ் கொண்டு வந்தாருன்னு சொல்லிட்டு, ஆனா உண்மையிலேயே லேசர் பண்றதுக்கு வந்து நைன்டீன் சிக்ஸ்டிக்கு மேல ஆச்சு, அந்த கிட்டத்தட்ட அறுபது வருஷம் ஆச்சு அது பண்றதுக்கு. அது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு அந்த மாதிரி அறிவியல்ல சிக்கலான விஷயங்கள்லாம் ரொம்ப நாள் ஆகும் அது பண்றதுக்கு வந்து. ஆஹ் இவங்க ரெண்டு பேரும் இதை கொடுத்துருந்தாங்க. இதனுடைய அடிப்படையில இந்த டேவிசன் அண்ட் ஜெர்மர் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னாக்க இந்த எலக்ட்ரான் கன்னை யூஸ் பண்ணி ரெண்டு டபுள் ஸ்லிட் யூஸ் பண்ணி அந்த பக்கம் பார்த்தாங்க. பார்த்தாக்க அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி என்னன்னாக்க, ஒரு நீங்க ஒரு எலக்ட்ரான் அப்படிங்கிறது வந்து துகள் அப்படின்னு வச்சு பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு ரெண்டு ஸ்லிட்டு வழியாக நீங்கள் மணலை கொட்டினீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு மணல் மூட்டு கிடைக்கும் உங்களுக்கு வந்து. உங்களுக்கு ரெண்டு மேடு மாதிரி ரெண்டு மணல் கிடைக்கும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு துளை வழியாக வந்து பார்ட்டிகிள் அப்படிதான் போக முடியும் அதில் வந்து. ஆனால் இது வேவ் ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னாக்க லைட்டுக்கு எப்படி பார்த்தீங்களோ அந்த மாதிரி பிரைட் அண்ட் டார்க் பேண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது வந்து. அதுதான் கிடைச்சது அவங்களுக்கு. டேவிசன் அண்ட் ஜெர்மர் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வந்து லைட் அண்ட் டார்க் தான் கிடைச்சது வந்து. இது கிளீனாக ரொம்ப கிளீனாக சொல்லுது வந்து என்னன்னாக்க இந்த பார்ட்டிகிள் மேட்டர் அப்படிங்கிறதுக்கு வந்து அலைப்பண்பு உண்டு அப்படிங்கிறது வந்து நிரூபணமாச்சு இது வழியா வந்து. இது வந்து கொஞ்சம் இது பார்க்கலாம் என்ன நடக்குது, இப்படி வந்து எப்படி சாத்தியமாகுது அப்படிங்க. நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அவங்களோட சோதனையில் என்னன்னாக்கா ஒரு எலக்ட்ரான் கன் இருக்கு, டபுள் ஸ்லிட் இருக்கு, Young's double slit-experiment மாதிரியே தான் வந்து. இன்னொரு பக்கம் ஸ்க்ரீனுக்கு பதிலாக ஒரு ஃபோட்டோ சென்சிட்டிவ் ஸ்க்ரீன் இருக்கும் அதுக்குள்ள வந்து. அது என்னன்னாக்கா எலக்ட்ரான் பட்டாக்க அது ஒளியே கிடைக்கும். இது ஆக்சுவலாக நான் காட்டுற ரிசல்ட் வந்து ப்ராப்பராக டேவிசன் ஜெர்மர் வந்து அவங்களுடைய ரிசல்ட் இது வந்து அவங்க இப்படி தான் அதை ரெக்கார்ட் பண்ணாங்க. அதை வந்து இப்படி வந்தது. அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க ரா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ரேண்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னாக்க க்ளீனாக அந்த பேண்டு வரும். அதில் வந்து நிறைய எலக்ட்ரான் வர வர இப்போ என்ன நடக்குது வந்து எப்படி இந்த பேண்டு உருவாகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் பார்க்கலாம். இதை வந்து இப்போ வந்து இந்த டபுள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட்ல என்ன பண்ணலாம்னாக்க ஒரு ஸ்லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம் வந்து. ஒரு ஸ்லிட்டை க்ளோஸ் பண்ணால் என்ன நடக்கும்னாக்க இன்னொரு ஸ்லிட் வழியாக போகிறது மறுபுறத்தில் நீங்கள் எலக்ட்ரா இந்த சென்சிட்டிவ் ஸ்க்ரீனை வச்சிங்கன்னாக்கா ஒரு பேண்டை காட்டும் வந்து. வந்து ஏன் பேண்டை காட்டுது அப்படின்னாக்க அது வந்து இந்த துளை வழியாக மட்டும் போகிறது கிடையாது, இந்த துளையோட எட்ஜில் பட்டு அது வந்து டீவியேட் ஆகவும் முடியும். அதனால வந்து அதனால அந்த மாதிரி சதறி போகிறது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு பேண்டாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து சாதாரணமாக நம்ம உருவகிக்க முடியும். அதுதான் எக்ஸ்பெரி சோதனையிலையும் கிடைக்கிது. அது வந்து சிங்கிள் ஸ்லிட் எக்ஸ்பெரிமெண்ட் அப்படின்னு சொல்லலாம் இதை வந்து. ஆனால் இன்னொன்று திறந்தீங்கன்னாக்க ரெண்டு பேண்டு கிடைக்கிறதுக்கு பதிலாக you get series of band வந்து. இது வந்து வேவ் ப்ராப்பர்ட்டினால தான் சாத்தியம் இது வந்து. இதை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் குழலாம். என்ன நடக்குது, ஏன் இந்த மாதிரி நடக்குது, ஏன் இந்த மாதிரி வந்து பேண்டு உருவாகுது, எப்படி வந்து இது வந்து வேவ்ஸ் மாதிரி போகுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு இன்னொன்று என்ன பண்ணலாம்னாக்க நம்ம ஒரு ஸ்லிட்டுக்கு பின்னாடி ஒரு ஃபோட்டோ சென்சிட்டிவ் ஒரு ஒரு டிடெக்டர் ஒன்று வைக்கலாம் அந்த இடத்துல வந்து. அந்த டிடெக்டரை வச்சிங்கனாக்கா அந்த அந்த வழியாக ஒரு எலக்ட்ரான் போச்சு அப்படின்னாக்க அதில் ஒரு பீப் வரும். அப்படி இல்லாட்டினாக்கா வந்து அதில் ஒரு ஒரு லைட் ஃப்ளாஷ் ஆகும்னு வச்சுங்களேன் வந்து. அந்த மாதிரி ஒன்று வைக்கலாம் வந்து வந்து அந்த மாதிரி வச்சிங்கனாக்க இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த இந்த எலக்ட்ரான் வந்து ரொம்ப வேகமாக அனுப்பாமல் கொஞ்சம் மெதுவாக ஒரு ஒரு எலக்ட்ரானாக போகிற மாதிரி ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் எலக்ட்ரான்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம் வந்து. அந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான இது. ஆனால் ஒரு சரியான இடைவெளி இருக்கும், உங்களால் என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு உங்களுக்கு நேரம் வேணும் இல்லையா? அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி சத ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் டைம் அந்த ஐம்பது சதவீதத்துக்கு பார்த்தீங்கன்னாக்க அந்த டிடெக்டரில் வந்து ஒரு டிடெக்ஷன் இருக்குது அதில் வந்து.
ஓகே, இன்னொரு ஐம்பது சதவீதத்துக்கு டிடெக்ஷன் இல்லை அதில் வந்து. இது வந்து எங்கே வேணாலும் போகலாம். இந்த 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 ஸ்க்ரீனில் வந்து இந்த தடுப்பில் வந்து டபுள் ஸ்லிட்டில் எங்கே வேணாலும் போகலாம் வந்து. ஆனால் உங்களால் நீங்கள் அதை உருவகிக்க முடியும். ஒரு ஸ்லிட்டில் ஐம்பது பர்சன்ட் இருக்குன்னா இன்னொரு ஸ்லிட்டில் ஐம்பது பர்சன்ட் இருக்கலாம். ஏன்னா அந்த டிடெக்டரை மாற்றி இன்னொரு இடத்துல வச்சா அதே தான் நீங்கள் மெஷர் பண்ண போகிறீங்க வந்து அப்படின்னு வந்து ஒரு அதை பார்க்க முடியும் வந்து. அப்படி பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்க, இந்த டிடெக்டர் மறுபுறத்தில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு ரெண்டு பேண்டு கிடைக்கணும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு டிடெக்டர் இந்த நான் வந்து இந்த இந்த இப்போ வந்து இந்த இந்த ஸ்க்ரீனை மறந்துடுங்க ஒரு நிமிஷத்துக்கு வந்து. ஸ்க்ரீனை மறந்துட்டு இங்கே ஒரு டிடெக்டர் இருக்குது, இங்கே ஒரு டிடெக்டர் இருக்குன்னு வச்சுங்க வந்து. அந்த மாதிரி வச்சிங்கன்னாக்க இதில் ஒரு இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்று இதில் ஒன்றா வரணும் வந்து. அந்த மாதிரி வந்ததுனாக்க ரெண்டு இதுலேயும் ஐம்பது சதவீதம் போகிறதுனால ரெண்டு பேண்டு கிடைக்கணும் உங்களுக்கு. ஓகே, இப்படி தான் இருக்கணும் வந்து. நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, திடீர்னு இந்த டிடெக்டரை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறீங்க வந்து. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாக்கா என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வந்து you see the pant இங்கே வந்து. டேவிசன் ஜெர்மர் எக்ஸ்பெரிமெண்ட் இதுதான் வந்து அவங்க இதான் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து இந்த பேண்டு கிடைச்சது, உங்களுக்கு வந்து இந்த பேண்ட் சீக்வன்ஸ் ஆஃப் பேண்டு கிடைச்சது வந்து. அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னாக்க உங்களுக்கு க்ளீனாக தெரியுது, ஒரு எலக்ட்ரான் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் எலக்ட்ரான் இந்த பக்கம் போகுது. ஆனால் அது அலைப்பண்பு கொண்டிருக்கு வந்து. துகள் பண்பு கொண்டிருந்தாக்க இது ரெண்டு பேண்டு தான் இருக்கணும் உங்களுக்கு வந்து. ஓகே, அலைப்பண்பு இருக்கிறதுனால தான் இந்த தொடர்ச்சியான பிரைட் அண்ட் டார்க் பேண்டுங்கிறது வந்து இந்த இன்டர்ஃபரன்ஸ் பேட்டர்னுங்கும் போது அதுக்காக தான் வந்து நம்ம முதல்ல லைட்டை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணோம், ரொம்ப எளிதாக புரிஞ்சிக்க முடியும் வேவை வச்சுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்ட்டிகல்ஸ்லையும் இந்த அது மேட்டர்லையும் இதுவே சாத்தியமாகுது வந்து. இதை கண்டுபிடிச்சாங்க. இது வந்து இது வந்து ரொம்ப க்ளீனாக வந்து எலக்ட்ரான் மேட்டருக்கு வேவ் ப்ராப்பர்ட்டி உண்டு அப்படிங்கிறத வந்து தீர்மானம் பண்ணது. வேவ் ப்ராப்பர்ட்டி மட்டும் இல்லை, இன்னொன்று என்னன்னாக்க ஐம்பது சதவீதமானது ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் எலக்ட்ரான்ல மொதல் எலக்ட்ரான் வந்து நான் வந்து அந்த தொலை வழியா போறேன் அப்படின்னாக்க, ரெண்டாவது எலக்ட்ரான் வந்து நான் இந்த தொலை வழியா போறேன் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட ஸ்டாட்டிஸ்டிக்கலா, I am not saying that I mean like அடுத்த எலக்ட்ரான்னு கிடையாது வந்து. ரொம்ப நேரத்துக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ரன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்க ஐம்பது சதவீதம் இந்த பக்கம் போகுது, ஐம்பது சதவீதம் இந்த பக்கம் போகுது வந்து. அப்ப என்னன்னாக்க ஒரு எலக்ட்ரான், அதாவது அதுக்கு முன்னாடி போன எலக்ட்ரானோட போக்கு அடுத்த எலக்ட்ரானோட போக்கை தீர்மானிக்குது வந்து. வந்து அப்ப என்னன்னாக்க இந்த ரெண்டோட ஃபேட்டும் அதனுடைய விதி ரெண்டோட விதியும் ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கு இதோட வந்து. இதுக்கு தான் வந்து என்ன சொல்லுவோம்னாக்கா குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. இந்த குவாண்டம் உலகில் என்னன்னாக்க ஒரு நீங்க ஒரு அதாவது ஒரு ஒரு சோர்ஸ்லேருந்து நீங்க உருவாக்கக்கூடிய எலக்ட்ரான் ஸ்ட்ரீமோ இல்லை வந்து ஒரு ஒரு அணுவை பிளந்து கிடக்கக்கூடிய சக்தியோ அதுல இல்லை வந்து ரெண்டு எலக் ரெண்டு ஒரு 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 ஃபோட்டானை எடுத்து அது ஒரு ஸ்ட்ரீம் ஆஃப் ஃபோட்டான் எடுத்து அதை ரெண்டா ஸ்பிளிட் பண்ணி கொண்டு வரீங்களோ, எந்த மாதிரி வந்து அணு அணுத்துகள் உலகில் எல்லாத்துலேயுமே ஒன்று வழியா போகக்கூடிய பார்ட்டிக்கிளோட, அதாவது ஒரு பார்ட்டிக்கிளோட இது இன்னொரு பார்ட்டிக்கிளோடைய போக்கை தீர்மானிக்குது. அதை வந்து இது ரெண்டும் ஒன்னோட அதோட ஃபேட் வந்து ஒன்னோட ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்னு பேரு. இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட் வந்து ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். இதை வச்சு நிறையா பண்ணலாம் வந்து இதை வச்சு ஏற்கனவே வந்து சோதனையா நிறையா பண்ணிட்டு இருக்காங்க வந்து. இதுக்கு ரொம்ப தெ ரொம்ப தெளிவா வந்து இதை வந்து விளக்கமெல்லாம் பண்ணிட்டாங்க. சோதனை சோதனை ரீதியாக அதை நிரூபிச்சிட்டாங்க இதெல்லாம் வந்து. இப்போ என்னன்னாக்கா கடந்த சில வருடங்களாக இந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங், குவாண்டம் கணினி அப்படிங்கிற துறையில வந்து இதோட இது வந்து ரொம்ப குவாண்டம் கம்ப்யூட்டிங் மட்டும் இல்லை, குவாண்டம் கம்யூனிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை பயன்படுத்தி அனுப்பக்கூடிய செய்தி, அனுப்பக்கூடிய சங்கேதம், செய்தி அதெல்லாம் அனுப்பக்கூடிய முறையில் இது எல்லாத்துலேயும் வந்து இதில் நிறைய ஆர்வங்கள் பெருகி வருகின்றன இப்போ வந்து. இது வந்து இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம், நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது வந்து, நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது வந்து.
ஓ, மிக்க நன்றி வெங்கட். ஆக்சுவலாக நீங்கள் double slit experiment பற்றி ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்தீங்க. நியூட்டனில் ஆரம்பிச்சு இவங்க பெல் லெபரேட்டரி அவங்க டேவிட் வரைக்கும் மிக ஒரு நீண்ட ஒரு பாரம்பரியம் இருக்கிறத வந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதில் நிறைய கேள்விகள் இருக்குது, நம்ம தொடர்ந்து பேசலாம். நீங்கள் சொன்ன மாதிரி குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட், இதோட டிடெக்டர், அப்சர்வர்னு நிறைய அதோட டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது. அதை பற்றி நம்ம தொடர்ந்து வரும் காணொலிகளை பார்க்கலாம். மிக்க நன்றி வெங்கட் இன்னைக்கு இணைந்ததுக்கு.
நன்றி விவேக்.